வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பான் கார்டு வைத்திருப்போர் மூன்று ஹேப்பி நியூஸ் வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைவரும் காணொலியை முழுமைக்கும் பாருங்க, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். பல்வேறு மோசடிகளை கண்காணிக்கவும் அதை தடுத்து நிறுத்தவும் ஆதார் கார்டு பயன்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை இன்னொருவர் பயன்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகவும் தேவையில்லாமல் மோசடிகள் சிக்காமல் இருப்பதற்கும் ஆதார் கார்டு பயன்படுகின்றன. அதேபோல் நாம் வைத்திருக்கக்கூடிய அடிப்படை அட்டைகளில் ஒன்று பான் கார்டு. வங்கி தொடர்பான எல்லா சேவைகளுக்கும் இந்த கார்டு தான் உதவுகிறது. காரணம், நம்முடைய அனைத்து வங்கி எண், வருமான வரி கணக்கு எல்லாமே இந்த பேன் கார்டில் தான் இணைக்கப்பட்டிருக்கும். எனவே ஆதார் கார்டுடன் பான் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு என அனைத்து முக்கிய ஆவணங்களையும் இணைத்திருக்க வேண்டும் மக்களே. அவ்வப்போது அரசும் இது சார்பாக அறிவுறுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு வகையில்தான் தொழிலதிபர்கள், மிகப்பெரிய வேலை செய்பவர்கள் கண்டிப்பாக பான் கார்டு வைத்திருக்கக்கூடும் என்பதினால் பேன் கார்டை ஆதாருடன் இவர்கள் இணைப்பது என்பது கட்டாய மக்களே. பேன் எண்ணை ஆதாருடன் இணைக்காதவர்களுக்கு தங்களுடைய வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய முடியாது. அத்துடன் வங்கி தொடர்பான பரிவர்த்தனையும் செய்ய முடியாது. அரசினுடைய நலத்திட்ட உதவிகளும் பெற முடியாது மக்களே. அது மட்டுமல்லாமல் டெபிட் கார்டுகளை பெறுவது சாத்தியமில்லை. பாஸ்போர்ட் பெறுவதற்கும் பான் கார்டு கட்டாயம் என்பதினால் வெளியூர் பயணமும் செய்ய முடியாது. மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகளை வாங்குவது ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு மேல் அனுமதிக்கப்படாது. ஐம்பதாயிரம் ரூபாய் எதையுமே வாங்கவோ விற்கவோ முடியாது. அதனால் தான் ஆதார் அட்டையுடன் பேன் எண்ணை இணைக்க வேண்டும் என்று அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ முறை இதற்கான காலக்கெடுவை அரசு நீட்டித்து வந்தது. ஆனால் தற்போது ஆதார் எண்ணுடன் பேன் எண்ணை இணைப்பதற்கான காலக்கெடுவும் கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைந்து விட்டது. அந்த ஒரு வகையில் யாரெல்லாம் பேன் கார்டுகளை இணைக்கவில்லையோ அவர்களுடைய கார்டு ரத்து செய்யப்படும் மக்களே. அதே போல் பான் கார்டு யார் யாரெல்லாம் இணைக்க தேவையில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பான் கார்டு மற்றும் ஆதார் எண்ணை ஒரு சிலர் மட்டுமே இணைக்க தேவையில்லை. குறிப்பாக எண்பது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் இதனை இணைக்க தேவையில்லை. அதேபோல் வருமான வரி சட்டத்தின்படி குடியுரிமை இல்லாத அல்லது இந்திய குடியுரிமை இல்லாதவர்களும் பேன் கார்டை இணைக்க வேண்டியதில்லை. மறக்காமல் உங்களுடைய பான் கார்டு வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. நன்றி.